தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் பகுதியில் விண்வெளி பூங்கா அமைப்பதற்கு தமிழக அரசுடன் இஸ்ரோ புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. குலசேகரப்பட்டினம் புவிவட்ட பாதையின் மிக அருகில் இருப்பதாகவும் ராக்கெட் இயங்குவதற்கான தட்பவெப்பம், மண்ணின் தன்மை சரியாக இருப்பதாகவும் இஸ்ரோவால் கண்டுபிடிக்கப்பட்டது. எனவே இப்பகுதியில் ஆயிரத்து ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் விண்வெளி பூங்கா அமைப்பதற்காக கடந்த பிப்ரவரி மாதம் பிரதமர் மோடி முன்னிலையில் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இந்நிலையில் தமிழ்நாடு அரசு தொழில் மேம்பாட்டுக் கழகத்துடன் இஸ்ரோவின் நிறுவனம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. அதில் ராக்கெட்டின் உதிரிப்பாக தொழிற்சாலை, ராக்கெட் உந்து சக்தி பூங்கா உள்ளிட்டவை அமைப்பதற்காக குலசேகரப்பட்டினத்தை ஒட்டியுள்ள கூடல் நகர், மணப்பாடு, மாதவன்குறிச்சி, அமராபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் நிலம் கையகப்படுத்தும் பணி நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கனமழை எச்சரிக்கையை அடுத்து நான்கு மாவட்டங்களுக்கு மாநில பேரிடர் மீட்புப் படையினர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் அடுத்த நான்கு நாட்களுக்கு கோவை, நீலகிரி, கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்த எச்சரிக்கையை அடுத்து கோவை, நீலகிரி, கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கு மாநில பேரிடர் மீட்புப் படையினர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் கோவை, நீலகிரி, கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலியில் தலா தொன்னூறு வீரர்கள் கொண்ட மூன்று குழுக்கள் முகாமிட்டுள்ளனர். அனைத்து மீட்பு உபகரணங்களுடன் பேரிடர் மீட்புக் குழுவினர் தயார் நிலையில் உள்ளனர் என மாநில பேரிடர் மீட்புப் படையினர் தெரிவித்துள்ளனர். இதனிடையே தமிழ்நாடு அரசின் கோரிக்கையை ஏற்று அரக்கோணத்தில் கூடுதல் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் தயார் நிலையில் உள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் மாநகராட்சி அனுமதி இல்லாமல் வைக்கப்பட்டுள்ள விளம்பர பதாகைகளை அகற்ற மண்டல அலுவலர்களுக்கு மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் விதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் படி சாலைகளில் விளம்பர பலகைகள், பதாகைகள் வைத்துக் கொள்ள அந்தந்த உள்ளாட்சி அமைப்புகளிடம் அனுமதி பெறுவது கட்டாயம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மும்பையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ராட்சத பேனர் சரிந்து விழுந்து பதினான்கு பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனையடுத்து சென்னையில் அனுமதியின்றி வைக்கப்பட்டுள்ள பேனர்களை அகற்ற மாநகராட்சி மண்டல அலுவலர்களுக்கு மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் உத்தரவு ஒன்றினை பிறப்பித்துள்ளார். அதன்படி சாலையோரம் பெட்ரோல் பங்க், பள்ளி, கல்லூரிகள், பேருந்து நிறுத்தங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள், வாகன நிறுத்தங்கள் உள்ளிட்ட மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் கூடுதல் கவனம் செலுத்த அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சென்னையில் பேனர்கள் அமைக்க இருபது அடி அகலம், பன்னிரண்டு அடி உயரம் என்பதே அதிகபட்ச அளவாக இருக்க வேண்டும் என்றும் சாலையின் சிக்னல்களில் அமைக்கக்கூடாது எனவும் பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களில் சென்னையில் அனுமதியின்றியும் உரிய அளவீடுகளை தாண்டியும் வைக்கப்பட்டிருந்த நானூற்றி அறுபது விளம்பர பதாகைகளை அகற்ற மாநகராட்சி சார்பில் உத்தரவு ஒன்றினை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.